அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்பகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரியவா அவர் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று ஒரு தம்பதிகள், வயதான தம்பதிகள், 80 வயசு கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய தம்பதிகள், 80 வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அவன் நமஸ்காரம் பண்ணுறா. பண்ணிட்டு பெரியவாளை பக்கம் வந்து நமஸ்காரம் பண்ணுறா மகாபெரிவாள்கிட்ட. பண்ணிவிட்டு அவர் அந்த இவர் சொல்கிறார், என்ன விசேஷம்னு பெரியவா கேட்குறா. இந்த மாதிரி குழந்தைகள் சதாபிஷேகம் பண்ணிக்க சொல்கிறா, பண்ணிக்க வேண்டியதானே அப்படிங்கிறா பெரியவா. நல்ல காரியம் தானே, பண்ணிக்க வேண்டியதானே அப்படிங்கிறா. இல்லை, எனக்கு பொய் சொல்லி சதாபிஷேகம் பண்ணிக்க விருப்பம் இல்லை பெரியவா, என்ன சொல்கிற அப்படின்னு பெரியவா கேட்குறா. இல்லை, 1000 சந்திர தரிசனம் பண்ணியிருக்கணும் இல்லையா, 1000 பிறை பார்த்தவா தான் அந்த சதாபிஷேகம்னு அர்த்தம். அந்த 1000 பிறை நான் பார்க்குற வழக்கமே இல்லை பெரியவா, ஒரு பட்சத்தில் அந்த மூன்றாம் பிறையை பார்க்குற பழக்கம் இல்லை எனக்கு. அதனால் நான் எப்படி பெரியவா 1000 பிறையை பார்த்தேன்னு போய் சொல்லிவிட்டு நான் வந்து சதாபிஷேகம் பண்ணிக்கிறதுன்னு அவருக்கு ஒரு ஒரு நியாயமான ஒரு கொஸ்டின் அவருக்கு. யூஸ்வலாக நம்ம சதாபிஷேகம் பண்ணால் இதை பற்றிலாம் நினச்சி பார்க்குறது இல்லை, அது வேறு விஷயம். அவர் ரொம்ப சாஸ்திரோத்தமாக இருக்கிறவர். நம்ம வந்து இப்படி பார்த்தது இல்லையே, 1000 பேரையே பார்த்தது இல்லையே, எப்படி நம்ம வந்து அப்படி பண்ணிக்கிறது? 1000 பேரை பார்த்தமா தானே சதாபிஷேகம் பண்ணிக்கணும், எனக்கு மனசு ஒப்பலை அப்படிங்கிறார் இவர். இப்படி ஒரு சின்சியர் அவர். அதுக்காக நீ வந்து சதாபிஷேகம் பண்ணிக்காமல் இருக்கக்கூடாது, குழந்தைகளுடைய ஆசையை அது ஆசைப்படுறா, அதனால் நீ பண்ணிக்கணும். ஆனால் நீ 1000 பேரை பார்க்கலேங்கிற குறையும் இருக்க வேண்டாம், நீ பண்ணிக்கோ. எப்படி அது குறை இல்லாமல் போகும்னு அவர் கேட்குறார். நான் ஒன்று சொல்கிறேன், நீ பண்ணுங்கிறான். என்ன பெரியவா? இங்கேருந்து நேராக ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போ, காஞ்சிபுரத்தில் தான் பெரியவா இருக்கா. ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு போ, அங்கே சகஸ்ரலிங்கம் இருக்கும், அதை தரிசனம் பண்ணிவிட்டு எங்கிட்ட வாங்குறேன். சரி, இனி இவ தம்பதிகளாக போங்கன்ற. தம்பதிகளாக போகிறா. அங்கே ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் ஒரு லிங்கம் பெருசாக இருக்கும். அந்த லிங்கத்தில் சின்ன சின்ன லிங்கமாக பதிச்சிருப்பா இல்லையா? நிறைய கோவில்களை சகஸ்ரலிங்கம் பார்த்துருப்போம். ஒரே லிங்கம், இந்த லிங்கத்துக்குள்ளே 1000 லிங்கம் இருக்கும். அந்த லிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு ஏகாம்பரேஸ்வரரையும் தரிசனம் பண்ணிட்டு சகஸ்ரலிங்கத்தையும் தரிசனம் பண்ணிக்கிறான் தம்பதிகள். பண்ணிட்டு பெரியவாள்கிட்ட வரான்.
சகஸ்ரலிங்க தரிசனம் ஆச்சா அப்படிங்கிறா. ஆச்சு பெரியவா, நாங்கள் பண்ணிட்டோங்கிறா. அப்போ இனிமேல் நீ வந்து சதாபிஷேகம் பண்ணிக்கலாம், உனக்கு வந்து 1000 பெரிய பார்க்கலைங்கிற குறை கிடையாது. உடனே இவர் கேட்குறார், பெரியவா சகஸ்ரலிங்கத்துக்கும் நான் வந்து சதாபிஷேகம் பண்ணிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, இது எப்படி நான் என்ன சம்பந்தம் எனக்கு புரியலையேன்னு அவர் கேட்குறார். நீ சகஸ்ரலிங்கம் பார்த்தியன்னு? ஆமாம் பார்த்தேன். அந்த ஒவ்வொரு அதில் 1000 லிங்கம் பதிச்சிருக்கு இல்லையா? ஆமாம். ஒரு ஒரு லிங்கத்து சிவன் தலையிலையும் சந்திரன் இருக்கணும். அப்போ நீ 1000 பிறையை பார்த்ததா தானே அர்த்தம். 1000 பிறையை நீ பார்த்தாச்சு, அந்த குறையே உனக்கு நீங்கியாச்சு. நீ வந்து நிம்மதியாக சந்தோஷமாக சதாபிஷேகம் பண்ணிக்கோ, குழந்தைகளோட ஆசையும் நிறைவேற்று, என்னுடைய ஆசீர்வாதம் நன்னா சேமமாக இருங்கோங்கிறா. அவருக்கு அப்போ தான் புரியறது, ஆஹா எவ்வளோ ஒரு சிம்பிள் லாஜிக்காக பெரியவா சொல்லிட்டா, ஒரு பெரிய இதாட்டம் நான் இதை எடுத்துகிட்டு இருந்தேனே. ரொம்ப அவருக்கு ரொம்ப சந்தோஷம், அவருக்கு மனசு திருப்தியாக இருந்தது பெரியவா சொன்ன உபாயம். அப்புறம் பெரியவாளுக்கு நமஸ்காரத்தை பண்ணிட்டு அவர் வந்து பிரசாதத்தை வாங்கிட்டு சதாபிஷேகம் பண்ணிட்டாராம். இதுக்கு சொல்ல வருது, ஒரு சின்ன ஒரு விஷயம் எவ்வளோ எவ்வளோ சிம்பிளாக பெரியவா முடிச்சுட்டா பாருங்க. நாமளும் எத்தனையோ கோவில் போயிருக்கோம், சகஸ்ரலிங்கத்தை பார்த்துருக்கோம். இந்த சகஸ்ரலிங்கம் வைக்கிறதுக்கான தாத்பரியம் இதுக்கு பின்னாடி இது இருக்குது போல இருக்குங்கிறது இப்போ தான் புரியுறது. போவோம் சும்மா தலை இப்படி போட்டுட்டு தரிசனத்தை பண்ணிட்டு நம்ம மெயின் சிவனை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும்போது சைடில் வந்து சகஸ்ரலிங்கம் நிறையா கோவிலில் இருக்கும். நம்ம இதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்ததில்லை. எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம், 1000 சகஸ்ரலிங்கத்தை பார்த்தா 1000 பிறையை பார்த்த கணக்கு. பரமேஸ்வரன் இருக்கார், 1000 பரமேஸ்வரன் தலையிலையும் சந்திரன் இருக்கும் இல்லையா? அதனால் 1000 பிறையை பார்த்த கணக்கு அது அப்படின்னு பெரியவா சொல்கிறா. அதோடைய தாத்பரியமும் அதுதான், அந்த சகஸ்ரலிங்கம் வைக்கிறதுக்கான தாத்பரியமும் அதுதான்னு நமக்கு புரியுறது இல்லையா? அவர் அவ்வளோ அழகாக சிம்பிளான ஒரு சொல்யூஷன் பாருங்க அவருக்கு. அவர் சதாபிஷேகம் பண்ணிக்கோ நீ அப்படின்னு சொல்லி அவர் பண்ணிண்டாராம். ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமா.